சுத்தி எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? உடம்பு கொஞ்சம் லைட்டா இளைச்ச மாதிரி இருக்கு. ஏம்மா சரியா சாப்பிட்றதே கிடையாதா? ஏத்த நான் என்ன இளைச்ச மாதிரியா இருக்கேன்? எனக்கு சாப்பிட்றது தூங்குறது இது மட்டும்தான் வேலை. வேற எந்த வேலையுமே உங்க பையன் வைக்க மாட்டேங்கிறாரு. பழைய பிளவுஸ் எல்லாம் எதுவுமே இப்போ செட் ஆகவே மாட்டேங்குது. நீங்க என்னன்னா நான் இழைச்சி போயிட்டேன்னு சொல்றீங்க. என்னம்மா சொல்ற? எனக்கு நீ இழைச்சி போன மாதிரி தான் தெரியுற. ஆ இங்க பாரு, நான் எப்படி எலும்பெல்லாம் திறந்து போய் கிடக்கு பாரு. ஆமா கலை எங்க வந்தானே கடைக்கு அனுப்பி விட்டுட்டியா? ஆ போயிட்டாங்க அத்தை. என்ன ஜோதி, உன் கல்யாணத்துக்கு என்னெல்லாம் கூப்பிடவே இல்லை. அக்கான்னு ஒருத்தி இருக்கிறதையே நீயும் கனிமொழியும் மறந்துட்டீங்க இல்ல? இருக்கட்டும் ஜோதி, இருக்கட்டும், பார்த்துக்கிறேன். ஆ கண்மணி அப்படிலாம் இல்லை. நீ அப்போ வெளியூரில் இருந்தல்ல, அதனால சொல்லலை கண்மணி. கண்மணி அதுக்காகலாம் கவலைப்படாதம்மா. இனிதான் நீங்கள் ரெண்டு பேரும் வாழ்நாள் முழுக்க ஒன்றா இருக்க போறீங்களே, அப்புறம் என்ன? சம்மந்தியம்மா வாங்கம்மா, எப்போ வந்தீங்க? அடடா தங்கமயிலே, வாங்க வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? என்ன ரொம்ப நாளாக ஆளையே காணோம். நானும் என் புருஷனும் வெளியூரில் தங்கி வேலை பார்க்குறோம்மா, அதான் அப்பா அப்பா வந்து போக முடியல. சரித்த, நீங்கள் பெரியம்மா கூட பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் உங்களுக்கு காஃபி போட்டுட்டு வரேன். கண்மணி உனக்கு காஃபியா ஜூஸா? எதுவாக இருந்தாலும் ஓகே தான். அத்தை நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, நான் உள்ளே போகிறேன். கண்மணி எங்கம்மா போகிறேன்? அத்தை நீங்கள் பேசிட்டு வாங்க அத்தை, நான் உள்ளே போய் வெயிட் பண்ணுறேன். ஒரு சில உங்கள் முகத்துலலாம் நான் முழிக்கவே கூடாதுன்னு இருக்கேன். உண்மையில ஏன் அவ அப்படி சொல்லிட்டு போற? நீங்கள் வந்ததுலேருந்து அவ உங்ககிட்ட பேசக்கூட இல்லை போல. என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா? அவ கிடக்கிறா விடுங்கம்மா, சின்ன வயசுலேருந்து அவளுக்கும் வீட்டுக்கும் ஆகாது. சரியாந்திர அடங்கப்படாரி கழுத. நான் கொஞ்சம் கண்டிஷனாக இருப்போம்ல, அதனால தான் அப்படி போகுது தள்ளிக்கிட்டு. இந்த காலத்து புள்ளிவெல்லாம் அதுங்க போகல வளரலாம்னு நினைக்கிறீங்க. ஆனா என்ன செய்ய, கூடி போன கழுத என்ன ஒய்யாரமா சிலுப்பிக்கிட்டு போகுது பாத்தீங்களா? என்ன சொல்றீங்க? நீங்க சொல்றது எதுவும் எனக்கு புரியலம்மா. ஒரு மாப்பிள்ளைக்கு 4 மாப்பிள்ளையே பார்த்தாங்க. வீட்டுக்கு மூத்தவ அதான் போறாளே சிலுக்கு அவதே. ஆனா ஒரு பையிலையும் கட்டிக்கல. கேட்டா பெரிய பணக்காரங்க வீட்டுல தான் போய் மகாராணியா ஒய்யாரமா காலாட்டிக்கிட்டு உட்காருவலாம். நானும் பார்த்தேன், சரிப்பட்டு வர மாதிரி தெரியல. மரியாதையை என் பேச்சு கேட்கற மாதிரியா இருந்தா வீட்டுல இரு, இல்லைன்னா வெளியே போகிறதுன்னு சொன்னேன். அன்னைக்கு மூட்டை முடிச்செல்லாம் தூக்கிட்டு போனவதான். எங்கேயோ சென்னையில போய் இருந்தான்னு சொன்னாங்க, டெல்லியில போய் இருந்தாலும் வேலை வித்தெல்லாம் பார்த்து நிறைய ஏக்கர் கணக்கில் நிலம் வாங்கி போட்டிருக்கலாம். ஆனா பெத்த ஆத்தாளுக்கும் எனக்கும் ஒரு சேலை வாங்கி கொடுத்தது கிடையாது. இப்போ எதுக்கு வந்திருக்கான்னு தெரியலையே. வந்ததுலேருந்து என் தம்பிக்கார வீட்டுல தான் இருக்கா போல இருக்கே. ஆ ஆமாம்மா, ஆமா ஆமா. உங்க கூட இப்ப எதுக்கு இவ ஜோடி போட்டுக்கிட்டு சுத்துறா? கொஞ்சம் பார்த்து அவளை கண்காணிச்சுக்கிட்டே இருங்க. அவள் நல்லவனை கொஞ்சம் நம்பிட்டா அப்படியே காலை வாரி விட்டுருவாமா. என்னம்மா நீங்களே இப்படியெல்லாம் சொல்றீங்க? இந்த பொண்ணு அவ்வளோ மோசமான பொண்ணா? பாக்குறதுக்கு பேசுறதுக்குலாம் அப்படி தெரியலையே, நல்ல விதமா தான் நடந்துக்கிறா. பாக்குறதுக்கு எல்லாம் நல்ல பாலாட்டம் தான் இனிப்பாங்க. என்னம்மா பண்றது, 4-5 நாள் பழகி பார்த்தாதான் கெட்டு போன புத்தி அப்புறம் நம்மளுக்கு தெரிய வரும். அப்போ இந்த பொண்ணு தப்பு கணக்கு போட்டேனா? தங்கமயிலே, உங்ககிட்ட சொல்ல என்ன இருக்கு? இந்த பொண்ணு வந்துச்சு, இந்த மாதிரி அத்தை என் தங்கச்சி தான் உங்கள் பையன் வாழ்க்கையை வீணாக்கிட்டா, நானாவது உங்கள் பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு உங்கள் மகனை கல்யாணம் பண்ணி வையே அப்படின்னு சொன்னா. சரி, உங்கள் குடும்பத்து பொண்ணு தானே, எப்படியும் நல்ல பொண்ணாக இருப்பா அப்படின்னு நம்பி தான் அவளை வீட்டில் வச்சிருக்கேன். இதுவும் ஏடா கூட பண்ணுவாளா? அது என்னவோ நமக்கு தெரியாது சாமி. அவளை பற்றி என்கிட்ட வரவே வராதீங்க, கேட்கவே கேட்காதீங்க. அவளை எந்த காலத்துலையும் நான் நம்ப மாட்டேன். ஏன் தங்கமயிலே, கனிமொழியை நான் எவ்வளோ நம்பினேன். ஜோதியை விட எனக்கு கனிமொழியை தான் ரொம்ப பிடிக்கும். அவள் ஏம்மா இப்படியெல்லாம் பண்ணா? அவள் பண்ணது நியாயமா? நீங்களே சொல்லுங்க. ஏம்மா, 1000 தான் காசு பணம் இருந்தாலும் நான் என்ன குறை ஜோதிக்கு வச்சிருக்கேன்? இல்லை என் பையன் நல்லா பார்த்துக்கலையா? என் தேவாவை விட கலை ரொம்ப ரொம்ப நல்ல பையன். அவனை மாதிரி ஒரு தங்கமானவன் கிடைக்க ஜோதி கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் அவனை விட்டுட்டு எனக்கு மனசே கேட்கலமா. இப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கையை விட்டுப்பட்டுதான் இப்போ போய் நரகத்தில் கடந்துக்கிட்டு தினந்தோறும் சாவுறா அவ. என்ன பண்ண, நேரமும் காலமும் சரி வரலன்னா இப்படித்தான் ஆகும் போல. பாவம் கனிமொழி, அவ பாவம் என் பிள்ளைய தனியாக விட்டுட்டு வந்திருக்க. அந்த குடும்பக்காரன் என்ன பண்றானோ ஏது பண்றானோ போனாதான் தெரியும். சரிங்க சரிம்மா, கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க. நீங்கள் கனிமொழி கூட இருக்கீங்கல்ல, அது வரைக்கும் சந்தோஷம்தான். நீங்கள் இருந்தீங்கன்னா அவளுக்கு ஒன்றும் ஆகாது. எதுவாக இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் ஏதோ பண்ணிட்டா அப்புறம் அதை நாம தான் சரி பண்ணி அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை உண்டாக்கி கொடுக்கணும். பாக்கோமா, ஆண்டவன் அவன் தலையில எப்படி எழுதியிருக்கான்னு தெரியலல்ல, பாக்கும். அம்மாடி ஜோதி, உங்ககிட்ட நான் கலைக்கிட்ட பேச சொன்னேனே, பேசிக்கியா? அத்தை, அவங்கக்கிட்ட நான் பேசினேன் அத்தை. ஆனால் அவங்க கனியை மறக்கிற மாதிரி தெரியல அத்தை. அவங்களோட முடிவில் அவங்க பிடிவாதமாக இருக்காங்க அத்தை. எவ்வளோ நாளாக இருந்தாலும் எத்தனை வருஷமாக இருந்தாலும் கனி தான் என் மனசுக்குள்ளே இருப்பான்னு சொன்னாங்க அத்தை. பாருங்க தங்கமயிலு, எனக்கும் ஆசை இருக்காதா? இந்த ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னொருத்தனையும் நல்லபடியாக ஒரு இடத்துல கொடுத்துட்டு போனா அடுத்து நிம்மதியாக காலத்தை கழிக்கலாம்னு பார்த்தேன். ஆனால் இந்த சின்னவன் இப்படியெல்லாம் பண்ணுறான். நான் என்னம்மா பண்ணுறது? இந்த பிள்ளை கனிமொழி என்னைக்கு கல்யாணம் பண்ணிச்சோ அன்னையிலேருந்து பைத்தியக்கார மாதிரி சுற்றுறான். சரியா சாப்பிட்றது கிடையாது, வீட்டுக்கு வர்றது கிடையாது, அம்மா அம்மானு கூடயே சுற்றுவான். இப்போ ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டேங்கிறான், என்னன்னு கூட கேட்க மாட்டேங்கிறான். என் பெத்தமேனா எவ்வளோ பாடுபடும். ஏம்மா நான் என்னம்மா பண்ணுறது? அம்மா நான் சொல்கிறேன், நீங்களும் தப்பா எடுத்துக்காதீங்க. இன்னும் ஒரு கொஞ்ச நாள்மா கனி வேணும்னே இப்படியெல்லாம் பண்ணலம்மா. கனி ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டா. இன்னும் ஒரு 10 நாளில் அவளை நான் அவங்ககிட்ட இருந்து காப்பாற்றி கொண்டு வந்துடுவேன். அதுக்கு பிறகு என் மவளுக்கு நீங்கள் தான் வாழ்க்கை பிச்சை கொடுக்கணும். உங்கள் காலில் விழுந்து கேட்குறேன், கனியையும் கலையரசனையும் பிரிச்சிடாதீங்கம்மா. ஒருத்தர் விட்டு ஒருத்தர் இருக்க மாட்டாங்க போல இருக்கு. ரெண்டு பேரும் அவ்வளோ உயிராக இருக்காங்கம்மா. என்ன நீங்கள் முட்டாள் மாதிரி பேசுறீங்க? அந்த பொண்ணு வேற ஒருத்தனோட பொண்டாட்டி. எப்படி என் மகனுக்கு அந்த பையன் ஒத்துக்குவானா? என்ன தங்கமயிலு? அம்மா, அவ விருப்பப்பட்டு அங்கே இல்லைம்மா. அவ ஒரு ஒரு நாளும் செத்துக்கிட்டே இருக்காம்மா.
அம்மா எப்படியாவது அவளுக்கு கொஞ்சம் இறக்கம் கட்டுங்கம்மா. தங்கமயிலு, நான் இதுக்கு என்ன பதில் சொல்றது? அத்தை, இங்க என்ன டிராமா நடக்குது? உள்ள இருந்து நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன் அத்தை. ஒரு பையனை நம்ப வச்சு ஏமாத்தின அவளுக்கு இவ்வளவு சப்போட்டா? சூப்பர் அத்தை. ஏ கண்மணி, இப்போ உனக்கு என்னடி பிரச்சனை? உங்க பொண்ணு கனிமொழியை தான் ஒரு பெரிய பணக்கார வீட்டுல கட்டி கொடுத்துட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு மறுபடியும் வந்து என் மவளுக்கு வாழ்க்கை பிச்சை கொடுன்னு கேக்குறீங்க? பத்தாததுக்கு நீங்களும் போய் செட்டில் ஆயிட்டீங்க போல இருக்கு. என்ன எனக்கு எந்த விஷயம் தெரியாதுன்னு நினைச்சீங்களா? உனக்கு எப்படி எல்லாம் தெரியாம இருக்கும்? நீ இந்த ஊர்ல அடி எடுத்து வச்சேன்னா ஏதோ ஒரு காரணத்தோட தானே வந்திருப்ப. அத்தை நல்லா சொல்லிடுங்க, நான் யாருக்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணவோ இல்ல யாருக்கிட்டையும் எந்த வம்பும் வாங்கவோ வரல. நான் கலையை கல்யாணம் பண்ணிக்கணும். ஏன்னா உங்க பையனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க எனக்கு வாக்கு கொடுத்துருக்கீங்க அத்தை. அப்புறம் வேற ஏதாவது மாற்றம் இதுல நடந்தது நான் உயிரோடவே பார்க்க முடியாது.
ஏய் என்னடி வாக்கு கொடுத்துருக்கேன் வாழைக்காய் கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு நிக்கிற? என்ன பிரச்சனை? ஏம்மா நீ தான் இந்த கலகக்காரி இங்க கொண்டு வந்ததா? ஆளி மூஞ்சி மரவல.
அப்படி நல்லா கேளுப்பா. அத்தை உங்க பையனை பாருங்க, தேவையில்லாத பேசுறாரு அத்தை, அப்புறம் நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
ஆமா உனக்கு தெரியாம கேக்குறேன், நீங்களா எதுக்கு இங்க வந்தீங்க? எதுக்கு வந்தீங்க? நாலு பொம்பளைங்க ஒண்ணு சேர்ந்துட்டா போதும், உள்ளாத உள்ளாத கதையெல்லாம் இழுத்து அப்படியே முடிய பிடிச்சி இழுத்து போட்டு அடிச்சுக்கிட்டு தான் கிடப்பீங்க. போங்க, வேலை எதுவும் இல்லை உங்களுக்கு, போய் வேலையை பாருங்க. என்ன ஜோதி மைனி, நீங்களும் இதுல சேர்க்கையா?
ஐயய்ய நானா இல்ல.
ஏம்மா போ, உள்ள போய் ஆக வேண்டிய வேலையை பாரு. உனக்கு பேசுறதுக்கு ஆளு கிடைச்சிட்டா போதும். அங்காளி பங்காளி சொந்த பந்தம்னு எவனையும் விட்டு வைக்க மாட்டேன். எவன் வந்தான் போனான் மோண்டா தின்னான்னு எல்லாத்தையும் சொல்லுவேன். நானும் நல்லா ஒரு ரகமா தான் இருக்கீங்க.
ஐயா இப்ப என்ன உனக்கு? எல்லாம் உன் வாழ்க்கையை பத்தி உன் நல்லதுக்காக உனக்காக தான் பேசிக்கிட்டு இருந்தோம். நாங்க என்ன இப்ப தேவையில்லாத கதையா பேசுறோம்?
கூட்டம் போட்டு பொம்பளைங்க பேசுறது எல்லாமே தேவையில்லாத கதை தான். என்னைய பத்தி என் வாழ்க்கையை பத்தி ஒன்னும் கவலைப்பட தேவையில்லை, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், போங்க.
இவன் ஒரு ஆளுடி இவன்.
நேரம் ஆயிடுச்சு, அண்ணன் வருவான். அவன் வந்து அப்புறம் எதுவும் ரெடி பண்ணாம இருந்தீங்க அப்புறம் அவங்ககிட்ட நல்லா பாட்டு வாங்குவீங்க, பரவாயில்லையா?
ஏ போறேன்டா, கொஞ்ச நேரம் நிக்க விடுறானா பாரு.
ஆ சரிங்க போட கத்திரிக்கா, உனக்கு என்ன வேணும்? போடியே.
ஏய் மாமா, இப்படி எல்லாம் சொன்ன அப்புறம் பாத்துக்க.
என்னடி பண்ணுவ? என்ன பண்ணுவ? உன்னால என் சுண்டு விரல கூட தொட முடியாதுடி.
என்ன சொன்ன? உன் சுண்டு விரல கூட தொட முடியாதா? உன்னைய கட்டி ராஜ்யம் பண்ண போறவன் நானு.
மனக்கோட்டை தான் கட்டிக்கிட்டு நிக்கலாம், ராஜ்யம் பண்றாளாம் ராஜ்யம். போட்டியே.
பாக்குறியா பாக்குறியா?
எப்ப பாப்பா கொஞ்ச நேரமே பார்க்க முடியல. ஆ ஆ அப்படியே பெரிய சிலுக்கு இவளை அப்படியே பாக்குறாங்க வந்து. வாயப்பாரு நல்லா, வாய வங்காள விரிக்கிறாவட்டும். முதல்ல பொண்ணுன்னா பொறுமையா இருக்க கத்துக்கணும் முடிய. இப்படி
சொல்லு சொல்லு, இன்னும் என்னென்ன சொல்லணுமோ சொல்லு. என் மாமா சொன்னா நான் கேட்டுக்க மாட்டேனா என்ன? இப்ப என்ன மாமா உனக்கு? நான் பொறுமையா இருக்கணும் அவ்வளவுதானே?
உனக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏடி உன்னையெல்லாம் எந்த ரகத்துல சேர்க்கறதுனே தெரியல. நீயே தான் உன்னைய பொண்ணு பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டு திரியிற. வேற யாராவது ஒருத்தவங்க சொல்றாங்களாட்டி? நல்லா பேய்க்கு மாறு வேஷம் போட்ட மாதிரி வந்து நின்றுக்கிட்டு. போடி போ, நேரத்தை வீணாக்காத போ.
ஏய் கலை, நீ ரொம்ப என்னை டேமேஜ் பண்ற.
ஒழுங்கா இருந்துக்க கலை, என்கிட்ட இப்படி விளையாடுற வேலையெல்லாம் வச்சுக்காத.
இந்தா இந்தா, இந்தா நான் வந்துட்டா பத்திலையா, உள்ள இருந்து அர்க்காணி வில்ல அப்படியே வரா பாரு. ஏ சாமி, ஒன்னெல்லாம் நான் கட்டிக்கிட்டேன் ஒரு நாளைக்கு 3000 போற சந்திக்கிற மாதிரி. ஏ அப்பா, 3 நாள்ல என்னைய உசுரோட வச்சு பொச்சிரோடி.
ஹலோ, நாங்கள் பேசுறதுக்கு தான் அப்படி இருப்போம், மற்றபடியெல்லாம் அப்படி கிடையாது.
நீ எப்படியோ இருந்துக்கம்மா, நான் எதுக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்? எனக்கு எப்பவுமே கனிதான்.
ஆமா, அவ தான் உன்னை விட்டுட்டு ஏமாத்திட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டல, அப்புறம் என்ன?
என்னடி மாமாங்கிற மச்சாங்கிற, இப்படியெல்லாம் கூப்பிட்டா நாங்கள் வாங்கிடுவோமா? எனக்கு மாமான்னு கூப்பிடுற ஒரு உரிமை என் கனிக்கு மட்டும்தான். இன்னொரு வாட்டி மாமா கிமான்னு சொன்னேன் அப்புறம் பார்த்துக்க, பல்லுலாம் எல்லாமே கொட்டிக்கும்.
அப்படித்தான் சொல்லுவேன். என்ன பண்ணுவேன்?
ஏய் ஏய், இப்போ என்னத்துக்கு கிட்ட வர? கையடே, தள்ளி நில்ல.
என்ன ஆ என்னங்கிற? என் கிட்ட வந்தா எப்படி இருக்கு?
எப்படியும் இல்லை, தள்ளி நில்றியே. இந்த சால்சாப் வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. என்னுடைய உச்சம் தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எல்லாம் என் கனிக்குன்னு எழுதி கொடுத்துட்டான்.
நானும் பார்க்குறேன், என்னமோ கனி கனி கனின்னு அவளையே நினச்சி உருகுற. அடுத்தவன் பொண்டாட்டியே தான் உனக்கு பிடிக்குமோ? ஆ, அவளை விட நான் எதில் குறைஞ்சிட்டேன்? பார்க்கறதுக்கும் பேசுறதுக்கும் எல்லாம் அவளை மாதிரியே தானே இருக்கேன். அப்புறம் எதுக்குடா உனக்கு என்னை பிடிக்கல?
ஏண்டி, பார்க்கறது பேசுறதெல்லாம் அவளை மாதிரி இருந்தா நீ அவளாயிடுவியா?
மாமா, நீ ரொம்ப பண்ற. ஒழுங்கா சொல்றேன், என் கழுத்துல தாலியை கட்டிடு. இதுதான் உனக்கு முதலும் கடைசியும். என்னை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா முடியாதா?
முதல்ல கேட்டாலும் சரி, கடைசியில கேட்டாலும் சரி, முடியாது முடியாது முடியாது.
அப்போ என்ன கட்டிக்க மாட்டேன்?
அதை தன்னடி அப்பதுல இருந்து சொல்றேன். என் மனசுல கனி தான் இருக்கா, அவளை தவிர வேற யாரையும் என்னால ஏறெடுத்து பார்க்க முடியாது. நீ பேசாம நீ இது மாதிரி பண்ணிட்டு நிக்காத, உனக்கு என் நல்ல பையனா பார்த்து நானே கட்டி வைக்கிறேன் போ.
அப்படிலாம் முடியாது, நான் உன்னை தான் கட்டிக்குவேன்.
அப்படி என்ன என் மேல உனக்கு? எதுக்கு என்னை கட்டிக்கணும் கட்டிக்கணும்னு துடியா துடிக்கிற?
ஏய், என்னம்மா உனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி பேசுற? எல்லாம் தெரியும்ல, அப்புறம் என்ன? இங்கே பார், என் கண்ணை பாரு, நல்லா உத்து பாரு.
உத்து பார்த்தாலும் சரி, 9 மணி நேரம் நின்று பார்த்தாலும் சரி, அந்த முட்டை கண்ணில் ஒன்றும் இல்லை. போ, மொழியை முழிச்சுக்கிட்டு நிக்காத, பயமா பேயாட்டம் இருக்கு.
ஐயோ, ஒரு லவ்வோட பாருங்க.
என்ன கண்ணாலே மயக்க போறியா?
ம், அப்படியே மயங்கிட்டாலும். ஏய், உன்னைய வச்சு தான் நான் நிறைய பிளானே பண்ணியிருக்கேன். என்னைய சீக்கிரம் கட்டிக்கோ. ஏன்?
என்ன சொன்ன இப்ப? என்னமா சொன்ன? என்ன சொன்ன?
என் வாழ்க்கையே உன்னை நம்பி தான் இருக்கு. என்னை கல்யாணம் பண்ணிக்கேன்னு கேட்டேன்.
தள்ளி போறியா என்னடி?
போக முடியாது.
போக முடியாதா? இந்த பாரு, நான் வந்து அடுத்த பொண்ணு மேல எல்லாம் கை வைக்க மாட்டேன். பேசாம தள்ளி போயிடு, இல்ல தள்ளி விட்டுருவோம் பாத்துக்கா.
ஓ, நீங்கள் அடுத்த பொண்ணு மேலெல்லாம் கை வைக்க மாட்டீங்க. ஆனால் ஒரு பொண்ணாக உங்கள் மேலே கை வச்சிருந்தா நீங்கள் அப்படியே சும்மா இருப்பீங்க. இப்போ என் மேலே ஆசை இல்லாமையா இவ்வளோ நேரம் என் பக்கத்தில் இப்படி நெருங்கி நிற்கிறீங்க?
சே சே சே, எட்டப்பா எட்டப்பா எட்டப்பா.
இங்கே பாரு மாமா, நான் நல்லா சொல்கிறேன், இந்த தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் முடியறதுக்குள்ள நீ ஏன் என் கழுத்தில் தாலி கட்டுவ?
நீயும் டைலாகா தான் விடுற. பாவம் பச்சை புள்ள. பேசு பேசு பேசு. உன் பகல் கனவுலாம் என்னைக்கும் பழிக்காதடி. என் கனிமொழியை என்னால மறக்க முடியாது. எப்பவா இருந்தாலும் அவ தான் எனக்கு. என் மனசுல இருந்து அவளை யாராலையும் எடுக்க முடியாது. புரியுதா? போ. வந்துட்டா இப்பதான். நீ எதுக்கு இப்படி அலையிறன்னு எனக்கு தெரியாதே.
என்ன தெரியும்? என்ன தெரியும் உங்களுக்கு?
நீ யாரு, நீ எப்படிப்பட்டவ, நீ எந்த ஊருக்காரி எல்லாம் தெரிய முடியும். கனி ஆசைப்பட்டது எதுவும் அவளுக்கு கிடைக்க கூடாது.
அவ தான் முதல்ல என்ன லவ் பண்ணிட்டால, அதனால அவளுக்கு பிடிச்ச என்ன நீ கல்யாணம் பண்ணி அவளை வெறுப்பேத்தணும், அதானே இப்போ உன் எண்ணம்.
இங்கே பாருங்க, ஆரம்பத்தில் நான் அப்படி நினச்சி தான் வந்தேன். ஆனால் நீங்கள் அவளை எவ்வளோ லவ் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சதும் விட்டுட்டு போன ஒருத்தையே இப்படி காதலிக்கிறாரே, இவரை கட்டிக்கிட்டா இவர் நம்மளை எப்படி பார்த்துக்குவாருன்னு நினச்சி தான் நான் இன்னும் உங்களை நேசிக்க ஆரம்பித்தேன். நமக்கு பிடிச்சவங்களை விட நம்மளை யாருக்கு அதிகமாக பிடிக்குதோ அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நீங்கள் கேள்விப்பட்டது இல்லையா மாமா?
அதெல்லாம் ஒன்றும் கேள்விப்பட்டது கிடையாது. சும்மா இப்பதான் டைலாக் விட்றா. போடி.
நான் அப்படி என்ன பண்ணேன் சொல்லுங்க.
இப்ப போறியா என்ன?
ஏய் கருப்பா, என்னைக்கா இருந்தாலும் நீ தான் எனக்கு.
அட்டிங்கோயால யாரை பார்த்து கருப்பா? நான் வந்தனா அவ்வளவுதான்.
உன்னை தட சொன்னேன் கருப்பா.
ஏய், இவளோட தொல்லை வேற தாங்க முடியல. எப்ப பாரு கட்டிக்கே கட்டிக்கன்னு. அட கடவுளே, இவகிட்ட இருந்து முதல்ல எப்படியோ தப்பிக்கணும்யா. நம்ம கருப்புக்கு பாதுகாப்பே இல்ல. எப்ப வேணாலும் இவன் நம்மள என்ன வேணாலும் பண்ணிடுவாப்புல. அம்மா பொம்பளை லவுடியா இருக்கா, இவளை எவன் கட்டிக்க போறானோ, எவன் சீரழிய போறானோ. இவ இல்ல, இன்னும் எப்படிப்பட்ட ரதி தேவியோ பேரழகியோ வந்தாலும் என் மனசுல இருந்து கனையை என்னால தூக்கி போட முடியாது. என்னைக்குமே என் காதல் உண்மையானது. என் வாழ்க்கை கனிமொழிக்காக மட்டும்தான். அவ நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், அதுக்காக மட்டும்தான் நான் வாழுறேன். அதனாலும் அவளையே நினைச்சுக்கிட்டு அவளை தொந்தரவு பண்ண நான் விரும்பல. அவளை விட்டு விலகி நின்னே அவளை நான் சந்தோஷமா வாழ வைப்பேன்.